ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இவங்க யார் அப்படின்னா சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமான ஜோடி அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அப்படி என்ன பிரபலமான ஜோடி, யூடியூப்பில் நிறையவே இவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 யூடியூப் சேனல் வந்து நடத்தி வராங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கதை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே 6 யூடியூப் சேனல் நினச்சி இப்போ லட்சக்கணக்கில் வந்து பணம் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, சரி யூடியூப்பில் தான் இவ்வளோ பணம் வருது, நம்ம எதுக்காக வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேலையை அவர் விட்டுட்டாரு. இப்போ ரெண்டு பேருமே வந்து பண்ணுறாங்க. இவங்க யார் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா பப்ஜி அப்படிங்கிற விளையாட்டு வந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த காதல் வந்தது. அப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட இவங்களுக்கு திருமணமாகி 3 வருஷம் வந்து 3 குழந்தைகள் இருக்குது. இவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி பக்கத்தில் உள்ள நொய்டாவில் வந்து ஹரியானாவில் வந்து இருக்கார். நொய்டா அப்படிங்கிற இடத்துல வந்து இவர் வந்து இருக்கார். யூபியை சேர்ந்த நொய்டாவில் இவர் இருக்கிறதுனால வந்து ரெண்டு பேரும் காதல் உண்டானோடனே அவங்க வந்து 3 குழந்தைகளை கூட்டிக்கிட்டு நேராக இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் கூட வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சரி திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்ததுனால அப்புறம் கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவரை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த 3 குழந்தைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்துவாக இவங்க வந்து இந்துவாக மாறிட்டாங்க. அதே மாதிரி 3 குழந்தைகளோட நேமும் இந்துவாக வந்து மாற்றிட்டாங்க. இப்போ இவங்க இவர் கூட வாழ்கிறதுனால இப்போ 4வது குழந்தை உண்டாயிருக்காங்களாம். இவங்க வந்து சேனலில் வந்து சொல்லியிருக்காங்க, நான் 4வது குழந்தை உண்டாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 குழந்தைகளை மட்டும் இவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. 3 பேருமே சின்ன சின்ன குழந்தைகள் தான். இப்போ இவங்க இந்துவாக மாறினதால குழந்தைகளோட நேமை மாற்றி அவங்களுக்கும் இந்துவாக வந்து வளர்க்குறாங்க. இப்போ இவர் மேலே உள்ள காதல்னால இப்போ ஏற்கனவே இவங்க 6 யூடியூப் சேனல் நடத்தியிருக்காங்க. 6 யூடியூப் சேனலில் இப்போ 2 பேருமே சேர்ந்து வந்து நடத்துகிறாங்க. 2 பேருமே சேர்ந்து நடத்துறதுனால இப்போ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து பணம் வருது. அதனால் வேலையில் இருந்தால் என்னால் கவனிக்க முடியல, வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேலையை இருந்தால் குழந்தைகள் வேறு கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ வேறு மனைவி வேறு கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேலையை வந்து இவர் விட்டுட்டார். இப்போ 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே சேனலை வந்து நடத்துறதுனால நல்ல ஒரு வருமானம், லட்சக்கணக்கில் வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவங்க சோசியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. எல்லோரும் இவருக்கு இப்போ வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. ஒரு காதலுக்காக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவர் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய அழைச்சிக்கிட்டு பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்து இப்போ இவர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து உண்மையான காதல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கணவரை விட்டுட்டு அங்கேருந்து வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனவங்க கூட குழந்தை பெற்றவங்க இருந்தாலும் சரி, எல்லாருமே தன் கணவர் விட்டு காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா சோசியல் மீடியா மேலே நிறைய பேர் கூட பழக வாய்ப்புகள் கிடைக்கிது. அப்படிங்கும்போது கல்யாணம் ஆனதையும் மறந்துடுறாங்க, குழந்தை பெற்று மறந்துடுறாங்க. அப்படி எல்லாத்தையுமே மறந்து வந்து இவங்க கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய காதல் கதையை பார்த்தோம். அதனால் கணவனை மறந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளையும் மறந்து புதுசாக உள்ள காதலை கூட சின்ன பையங்க கூட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ சகஜமாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.